இந்தியா முழுவதும் பரவலான உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் தீபாவளியின் பின்னணியில் இருக்கும் கதைகள் ஏராளம். இந்தியா முழுவதுமுள்ள இந்துக்களால் பரவலாக கொண்டாடப்படும் பண்டிகையான தீபாவளி இந்துக்கள் வசிக்கும் பிற நாடுகளிலும் கூட உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த பண்டிகை எப்படி தோன்றியது என்பது குறித்து நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு கதை சொல்லப்படுகிறது. இந்த பண்டிகை தமிழ் மாத கணக்கீட்டின்படி பெரும்பாலான வருடங்களில் ஐப்பசி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தன்று கொண்டாடப்படுகிறது. சில வருடங்களில் மட்டும் அமாவாசைக்கு முந்தைய தினம் கொண்டாடப்படுகிறது. ஆங்கில நாட்காட்டியின்படி அக்டோபர் 18 முதல் நவம்பர் 15க்கு உட்பட்ட நாட்களில் தீபாவளி பண்டிகை அமைகிறது. இந்தியா மட்டுமல்லாது வேறு சில நாடுகளிலும் இந்த பண்டிகை தினத்தன்று அரச விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்துக்கள் மட்டுமல்லாது சமணர்கள் போன்றவர்களும் கூட இந்த பண்டிகையை கொண்டாடுகின்றனர். வட இந்தியாவில் தீபாவளி பண்டிகை குறித்து பல்வேறு கதைகள் சொல்லப்படுகின்றனர். அதில் ஒன்று, ஆமராடு தொடர்புடைய வனவாசத்தை முடித்துக் கொண்டு லக்ஷ்மணன் சீதாவுடன் அயோத்திக்கு திரும்பிய தினத்தை அந்நாட்டு மக்கள் விளக்கேற்றி கொண்டாடினர். அதுவே தீபாவளி தினம் என்ற ஒரு கதை வழக்கில் இருக்கிறது. மற்றொரு கதையில் பெரும் அட்டகாசம் செய்து வந்த நரகாசுரனை கிருஷ்ணர் வதம் செய்தபோது தான் இறந்த தினத்தை மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டுமென அந்த அசுரன் கேட்டுக் கொண்டதாகவும் அதன்படியே தீபாவளி கொண்டாடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் பண்டிதர் அயோத்திதாசர் தீபாவளி பண்டிகை பௌத்த பண்டிகை என்கிறார். தீபாவளி பண்டிகை குறித்து கட்டுரை ஒன்றை 1907 ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி எழுதியிருக்கிறார் அயோத்திதாசர். தீபாவளி பண்டிகை என்னும் தீபவதி ஸ்நான விவரம் என்ற அந்த கட்டுரையில் தீபாவளி பண்டிகையை ஒரு பௌத்த பண்டிகை என குறிப்பிடுகிறார் அயோத்திதாசர். வருடந்தோறும் சகல குடிகளும் எண்ணெலின் நெய்யார் பலகாரம் செய்து தீபவதி நதியில் தலைமுழுகி புது வஸ்திரம் அணிந்து நல்லெண்ணெய் கண்டுபிடித்த அர்ப்பிசி மாத சதுர்த்தசி நாளை தீபவதி ஸ்நான நாளென வழங்கி வந்தார்கள். இத்தகைய வழக்கமானது புத்த தன்மம் இத்தேசமெங்கும் பரவியிருந்த காலத்தில் கனவான்கள் முதல் ஏழைகள் வரையில் இப்பண்டையீகையை ஆனந்தமாக கொண்டாடி வந்தார்கள். அதன் பின் பராய சாதியோர் வந்து குடியேறி புத்த தன்மத்தை நிலைகுலையச் செய்து மதுக்கடைகளை பரவச் செய்த கால் பொய்க்குருக்களை அடுத்த குடிகள் கல்வியற்றவர்களும் விசாரணை அற்றவர்களும் ஆதலின் தங்கள் குருக்களை நாடி தீபவதி தீபவலி எனும் வாக்கிய பேதம் அறியாமல் மாட்டையொத்த தேவர்களுக்கு இடுக்கங்கள் செய்தபடியால் அவ்வசுரனை ஒரு தேவன் கொன்று தேவர்களுக்கு சுகஞ்செய்த நாளாகையால் நீங்கள் தலைமுழுகி புது வஸ்திரமணிந்து பலகாரம் சுட்டு தின்பதென்னும் கட்டுக்கதையை ஏற்படுத்திவிட்டதுமல்லாமல் அதன் மத்தியில் தங்கள் வயிற்று சீவன வழியையும் தேடிக்கொண்டார்கள் என்கிறார் அயோத்திதாசர். ஆனால் மயிலை சீனி வெங்கடசாமி சமணர்களிடமிருந்து இந்துக்கள் பெற்ற பண்டிகைதான் தீபாவளி என்கிறார். சமண மதத்தின் கடைசி தீர்த்தங்கரரான வர்த்தமான மகாவீரர் பாவாபுரி நகரத்தில் அரசனின் அரண்மனையில் தங்கியிருந்தபோது அங்குள்ள மக்களுக்கு அறவுரை வழங்கினார். இரவு முழுவதும் நடைபெற்ற இந்த சொற்பொழிவு விடியற்காலையில் முடிவடைந்தது. இதனால் மக்கள் தங்கள் வீடுகளுக்குச் செல்லாமல் ஆங்காங்கே உறங்கிவிட்டனர். பொழுது விடிந்ததும் விழித்துப் பார்த்த மக்கள் மகாவீரர் வீடு பேரடைந்திருந்ததை உணர்ந்தனர். தகவல் அரசனுக்கு தெரிவிக்கப்பட்டது. அந்த அரசன் மற்ற அரசர்களோடு யோசனை செய்த உலகத்திற்கு ஞான ஒளியாக திகழ்ந்த மகாவீரரை மக்கள் நினைவு கூர்ந்து வழிபடும் பொருட்டு செய்தான். மகாவீரர் விடியற்காலையில் வீடு பேறு அடைந்ததால் தான் தீபாவளியும் விடியற்காலையில் கொண்டாடப்படுகிறது என்கிறார் சீனி வெங்கடசாமி. சமணர்களின் இந்த பண்டிகை எப்படி இந்து மதத்திற்குள் நுழைந்தது என்ற கேள்விக்கு ஒரு பதிலை முன்வைக்கிறார் வெங்கடசாமி. சமண மதம் வீழ்ச்சியடைந்த பிறகு பெருவாரியான சமணர்கள் இந்து மதத்தில் சேர்ந்தனர். சேர்ந்த பிறகும் அவர்கள் தாங்கள் வழக்கமாக கொண்டாடி வந்த தீபாவளியை விடாமல் தொடர்ந்து கொண்டாடி வந்தனர். இந்த வழக்கத்தை நீக்க முடியாத இந்துக்கள் தாமும் அதை ஏற்க வேண்டியதாயிற்று. பொருத்தமற்ற புராணக் கதையை கற்பித்துக் கொண்டார்கள். திருமால் நரகாசுரனை கொன்றார் என்றும் அவன் இறந்த நாளை கொண்டாடுவதுதான் தீபாவளி பண்டிகை என்றும் கூறப்படும் புராணக் கதை பொருத்தமானதன்று. அன்றியும் இரவில் போர் புரிவது பண்டை கால இந்தியர்களின் போர் முறையும் அல்ல. இந்த பண்டிகையின் உண்மை காரணத்தை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் புதிதாக கற்பித்துக் கொண்ட கதைதான் நரகாசுரன் கதை என்கிறார் சீனி. ஆனால் இவையெல்லாம் தீபாவளிக்கு பின்னணி குறித்த கதைகளே தவிர அவை கொண்டாடப்பட்டது குறித்த ஆவணமல்ல. இந்த பின்னணியில் பார்க்கும்போது தமிழில் தீபாவளி குறித்த பதிவுகள் மிகக் குறைவாகவே இருக்கின்றன. பழதி தமிழ் வரலாற்றில் 19ஆம் நூற்றாண்டு வரை தீபாவளி குறித்த குறிப்புகள் ஏதும் கிடையாது. வீரமாமுனிவரின் சதுரகராதி 530 வெளியிடப்பட்டது. அதில் தீபாவளி என்ற சொல் கிடையாது. தமிழ் இலக்கியங்களிலும் 19ஆம் நூற்றாண்டு வரை தீபாவளி என்ற சொல் ஏதும் கிடையாது. 1140 இலங்கையில் வெளியிடப்பட்ட மானிப்பாய் தமிழ் தமிழ் அகராதியில் இந்த சொல் இருக்கிறது. அதற்கு புராண விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த தருணத்தில் இந்த விழா அறிமுகமாகியிருக்கலாம் என்கிறார் ஆய்வாளர் பொ. வேல்சாமி. தமிழ் மரபின்படி நம்முடைய விழாக்கள் அனைத்துமே அறுவடைக்கு பிந்தைய காலகட்டத்தில்தான் கொண்டாடப்படுவது வழக்கம். 19ஆம் நூற்றாண்டிலும் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் இந்த விழா பிரபலமாக இருந்ததாக சொல்ல முடியாது என்கிறார் பொ. வேல்சாமி.
உ.வே. சாமிநாதையரின் வாழ்க்கை வரலாற்று நூலான என் சரித்திரத்தில் தீபாவளி குறித்த ஏதும் பெரிதாக கிடையாது என்பதையும் பொ. வேல்சாமி சுட்டிக்காட்டுகிறார். தவிர தமிழ்நாட்டிற்கு வந்து தங்கியிருந்து பயணக் குறிப்புகளையும் மக்களின் சமூக பழக்க வழக்கங்களையும் எழுதிய வெளிநாட்டவரின் குறிப்புகள் எதிலுமே தீபாவளி குறித்த பதிவுகள் கிடையாது என்கிறார் வேல்சாமி. ஆனால் கார்த்திகை மாதத்தில் தீபம் அல்லது நெருப்பை ஏற்றி சடங்குகளைச் செய்யும் நிகழ்வுகள் இருந்திருக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டும் பொ. வேல்சாமி, அவற்றுக்கும் நாம் தற்போது கொண்டாடும் தீபாவளிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்கிறார். பண்பாட்டு ஆய்வாளரான தோ. பரமசிவனும் பல தமிழ்நாட்டில் தீபாவளி என்ற பண்டிகை இல்லை என்கிறார். சமூக வரலாற்று பார்வையில் திருவிழாக்கள் என்ற கட்டுரையில் பேசும் தோ. பரமசிவன், தமிழ்நாட்டு திருவிழாக்களின் பொதுவான கால எல்லை தை முதல் ஆடி மாதம் வரையே ஆகும். தமிழகம் வெப்பமண்டலத்தில் உள்ள நிலப்பகுதி. எனவே வேளாண் தொழில் சார்ந்த பணிகள் இல்லாத காலப்பகுதியே தமிழர்களின் திருவிழாக் காலமாகிறது. தமிழ்நாட்டின் நாட்டார் தெய்வங்கள் இந்த காலளவில்தான் கொண்டாடப்படுகின்றன. இன்று பரவலாக கொண்டாடப்படும் தீபாவளி விசயநகர மன்னர்களின் காலத்தில் தெலுங்கு பிராமணர் வழியாக தமிழ்நாட்டிற்கு வந்த திருவிழாவாகும். வடநாட்டில் இது சமண சமயத்தைச் சேர்ந்த திருவிழா ஆகிறது என்கிறார் தொக பரமசிவன். ஆனால் பெரும்பாலானவர்கள் ஒரு பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடும்போது அது எங்கிருந்து வந்தது, அதை நாம் கொண்டாடலாமா என்ற ஆராய்ச்சிக்குள் புகுவதை விட்டுவிட்டு விருப்பமிருந்தால் கொண்டாடுவதே சிறந்தது என்கிறார் நாட்டார் வழக்காட்டியல் ஆய்வாளரான ஆ. சிவசுப்பிரமணியம். எல்லோரும் மகிழ்ச்சியாக பட்டாசு வெடித்து புத்தாடை அணிந்து கொண்டாடும் போது அதை விமர்சித்து வருத்தமேற்படுத்தி என்னாகப் போகிறது? விருப்பம் இருப்பவர்கள் கொண்டாடட்டும், விருப்பம் இல்லாதவர்கள் சும்மா இருக்கலாம் என்கிறார் ஆ. சிவசுப்பிரமணியம். எல்லோருக்கும் எங்கள் சேனல் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.